இங்க ஒரு வயசானவர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு. அப்ப அவர பார்க்க வந்த டாக்டர் அவர் கையில இருக்கிற வாட்ச்ல மயங்கி ரொம்ப அழகா இருக்கு, எப்படியாச்சும் எடுத்து கட்டிக்கலான்னு பார்க்கும்போது, அந்த வயசானவரு ரொம்ப தேங்க்ஸ்ப்பா இந்த வாட்ச என் கையிலேருந்து எடுத்ததுக்குன்னு சொல்லிட்டு மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. அந்த டாக்டரும் அந்த வாட்ச அவர் கையில கட்டி ரொம்ப ரசிக்கிறாரு. கையில கட்டின கொஞ்ச நேரத்திலேயே வாட்ச் ரொம்ப ஸ்பீடா ஓட ஆரம்பிக்குது. இப்போ வேற ஒரு டாக்டர் அந்த பக்கமா வரும்போது கண்ணாடியில உன் முகத்த பாரு, என்ன இது அப்படின்னு கேக்குறாரு. அந்த டாக்டருக்கு ஒண்ணுமே புரியாம நான் எப்படி இப்படி மாறினேன், எல்லாத்துக்கும் காரணம் அந்த வயசான தாத்தா தான் சொல்லிட்டு அந்த தாத்தாவை தேடி போறாரு. ஆனா அங்க தாத்தா இல்லாம ஒரு வயசு பையன் இருக்கும். அவருக்கு ஒண்ணுமே புரியாம அந்த வாட்சை உடைக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே அங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் இந்த வாட்சை எப்படியாச்சும் எனக்கு கழட்டிடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்ச ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நேரத்துல அவர் முடியும் கொட்ட ஆரம்பிக்குது. அப்போ அவர் படுத்துட்டு இருக்கும் போது ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வருது. சரி இவர் இறக்க தானே போறாருன்னு சொல்லிட்டு அவர் கையால அந்த வாட்சை கழட்ட ஆரம்பிக்கிறாரு. ஆனா அந்த வாட்சை அவர் கையை விட்டு போவாதனால அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவரை உயிரை காப்பாத்திடுறாரு. கொஞ்ச நேரத்திலேயே வாட்சும் தானா கழண்டு கீழே விழுந்துடுது. ஏன்னா அவருக்கு ஹெல்ப் பண்ணதுனால.